திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் கார்த்திகை சோமவாரம் பற்றி பார்க்கலாம். கார்த்திகை திங்கள், அதாவது கார்த்திகை சோமவாரம் சிவ வழிபாட்டுக்கு மிக உகந்த திருநாள். ஏன் அப்படின்னா, சிவபெருமானை குறித்து நோக்கப்படும் நிறைய விரதங்களில் சோமவார விரதம் முக்கியமாக கருதப்படுகிறது. சந்திரனுக்குரிய நாளான திங்கட்கிழமையில் இது கடைபிடிக்கப்படுகிறது. க்ஷயரோகம் அப்படிங்கிற அந்த நோயால் துன்புற்று அழியும்படி சபிக்கப்பட்ட சந்திரன் இந்த விரதத்தை கடைபிடித்து விமோச்சனம் பெற்று சிறப்பு பெற்றான். அவனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததுடன் அவனை தனது முடிமேல் சூடிக்கொண்டு சந்திரசேகர் என்ற பெயரையும் ஏற்றார். சந்திரனுடைய நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோகிணி அவனுடன் சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தாள். அன்று முதல் பெண்கள் சௌபாக்கியத்துடன் திகழவும், கணவனுக்கு மேன்மைகள் உண்டாகவும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. சோமவார விரதம் ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டியதாகும். அதிலும் கார்த்திகை மாத சோமவாரங்கள் தனி சிறப்பு பெறுகின்றன. இந்த நாளில் பார்த்திங்கன்னா நிறைய சிவ ஆலயங்களில் சங்காபிஷேகம் நடைபெறும், சந்திரசேகர் பவனி விழா நடைபெறும். ஒன்று நூற்றி எட்டு சங்கு அப்படின்னா ஆயிரத்தெட்டு சங்குகளில் நீரை நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வி செய்து அந்த நீரால் சிவபெருமானுக்கு திருமுழு காட்டுகின்றனர். கார்த்திகை சோமவாரத்தில் இந்த வைபவத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். சிவாலயங்களில் அருளும் சந்திரசேகர் மூர்த்திக்கு வெண்மலர்கள் சூட்டி வெண்பட்டு அணிவித்து வழிபட்டால் ஆயுள் விருத்தி அடைவதுடன் மன அமைதி கிட்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வம்சம் தழைக்கும். மேலும் கார்த்திகை சோமவார திருநாட்களில் சிவத்தலங்களை தரிசிப்பதும் கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக இறைவன், அதாவது சிவனார், சந்திரரின் பெயரை ஏற்று அருள்பாலிக்கும் தலங்களை தரிசிப்பது விசேஷமாக சொல்லப்படுகிறது. சந்திரன் சாபம் நீங்கிய தலங்களாக கூறுவது இரண்டு தலங்கள். ஒன்று திங்களூர். இங்குள்ள சந்திரமௌலீஸ்வரர் கோவிலில் சந்திரன் சிவபெருமானை பூஜித்து சாபத்திலிருந்து விடுபட்டார் என்று நம்பப்படுகிறது. மேலும் முசிறி என்ற மற்றொரு தலத்திலும் சந்திரன் சாபம் நீங்கியதாக கூறப்படுகிறது. அங்குள்ள பெருமான் சந்திரன் தலையில் சூடியபடி அருள்பாலிக்கிறார். இந்த ரெண்டு தலங்களுக்கும் போகலாம். இல்லை எந்த சிவத்தலங்களுக்காலும் சென்று நாம் இறைவனின் அருளை பெறலாம். அதனால் கார்த்திகை சோ சோமவார விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்க கடைப்பிடிங்க, கடைப்பிடிக்க முடியாதவங்க அந்த கார்த்திகை சோமவாரத்தில் பெருமானை சென்று தரிசித்து அவன் அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.